அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நமக்கு இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள், கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதெல்லாம் தீர்வதற்கு நம்ம ஏற்கனவே நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்போம், வழிபாடு வந்து செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சும் வந்து பலன் கிடச்சிருக்காது. குறிப்பாக அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்திருக்கவே தீர்ந்திருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய ஜாதகத்தில் சில கிரக சூழ்நிலைகள் வந்து சரியில்லாமல் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு பூர்வ ஜென்ம அந்த புண்ணியம்னு சொல்லுவாங்க. அடுத்தது கர்ம வினைகள் காரணமாகவும் இந்த கோரிக்கையானது நிறைவேறாமல் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது நம்மளுடைய கர்ம வினையாக இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய தீரவே தீராதுன்னு நினச்ச எல்லா விதமான பிரச்சனைகளும் நொடியில் தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அப்படி என்ன பரிகாரம், எந்த நாளில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நாளைய நாள் ஆகஸ்ட் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாள். அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை இது அப்படின்னு சொல்லாங்க. ஆடி வெள்ளி எந்த அளவுக்கு சிறப்போ அதே அளவுக்கு சிறப்பு இந்த ஆடி செவ்வாயும். அதனால் இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் கிடச்சிரும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நாளில் நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படி என்ன விசேஷம், அது மாதம் மாதம் தானே வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வளர்பிறை சதுர்த்தியில் வரும். அப்போ அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். யார் ஒருத்தங்க இந்த நாளில் விநாயகர் வழிபாடு விரதம் இருந்தோ விரதம் இருக்காமலோ வீட்டிலேயோ கோவில்லையோ வழிபாடு செஞ்சாங்களோ அவங்க வந்து ஓராண்டு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இலையில தீபம் ஏற்றும் போது நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்தெல்லாம் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. டைம் கிடைக்கும் போது பாருங்கள். அந்த இலை கிடச்சிச்சின்னா அவசியம் வந்து நீங்கள் அதை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இப்படி ஆடி செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி, அதாவது ருண விமோசன சங்கடகர சதுர்த்தி நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் தான் வந்து செய்யணும். ஒரு மாலை அஞ்சு மணிக்கு மேலே நம்ம செய்யறது அப்படிங்கிறது தான் நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த திதி எப்போ தொடங்குது அப்படின்னா காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்களுக்கு போது முடியுது. நீங்கள் நாளைய நாளில் மாலை அஞ்சு மணிக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேங்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. உங்களுக்கு தெரியும், விநாயகர் பெருமானிடம் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கை முன் வச்சோம்னா சிதர் தேங்காய் உடைக்கிறதுங்கிறது நம்ம முன்னோர் காலத்துலேருந்து நம்ம காலங்காலமாக செஞ்சுட்டு வரோம். திருஷ்டி எடுக்கிறதுக்காகட்டும் இல்லை கோரிக்கை நிறைவேறுவதற்காகட்டும் சிதற்காய் உடைக்கிறது வந்து வழக்கமாக தான் எடுத்துகிட்டு வரோம். அதனால் இந்த தேங்காய் தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கும் வந்து பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நீர் இருக்குங்க. நீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியமுமே நமக்கு சகல சித்தி வந்து கொடுக்கும். அதனால் இது ஒன்று எடுத்துக்கோங்க. புதுசாக நீங்கள் வாங்குறது நல்லது. வீட்டில் இருக்கிற காய் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். புதுசாக போய் ஒன்று வாங்கிக்கோங்க, நல்லதாக வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது இதில் இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த நார் மட்டும் இருக்கட்டும். அதாவது சைட்லலாம் நிறைய கொச கொசன்ட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காயை நீங்கள் நல்லா கழுவிக்கிறது அப்படிங்கிறது கூட நல்லது. நல்லா வந்துட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது இந்த குங்குமம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு சொட்டு வந்து நெய் விடுங்க. நெய் விட்டு இது நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்மளுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தேங்காயில் குங்குமத்தால் நம்ம Swastik சிம்பல் வந்து வரையணும். அதாவது நான்கு திசைகள்லேருந்தும் பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, நான்கு திசைகள்லேருந்தும் நம்மளை எந்த ஒரு கஷ்டங்களும் நெருங்காமல் பார்த்துக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த Swastik சிம்பல் வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அந்த தேங்காயினுடைய மேலே வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிகப்பு நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து அந்த அரைஞான் கயிறு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நூல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது இப்போது லேசான நூல் இருக்கும் பாருங்கள், பூ கட்டுற நூலோ அல்லது இந்த மிஷினில் தைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் பாருங்க, அந்த மாதிரி நூலாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் சிகப்பு நிறத்தில் வந்து இருக்கணும். இந்த சிகப்பு நிறங்கிறது நம்மளுடைய கஷ்டம் கவலை எல்லாத்தையும் போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறதுனால அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம். அந்த காரணத்திற்காகவும் வந்துட்டு நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூலை வந்து யாருக்கு கஷ்டம் இருக்குதோ அவங்களுடைய உயரத்துக்கு வந்து அளக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு தான் கஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எவ்வளவு லென்த்து, இப்போ அஞ்சடி அப்படி அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா நம்மளுடைய அளவு, அது மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் கணவருக்கு தான் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவரை நிற்க வச்சு அவருக்கு வந்துட்டு நீங்கள் அப்படியே அளவெடுங்க. ஒரு ஆறு அடி அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். இந்த மாதிரி வந்து நம்மள அளவு எடுத்துக்கணும். அதன் பிறகு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் விநாயகர் பெருமான் படத்தையெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அங்கேயே கூட நீங்கள் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒரு சின்ன விஷயம் வந்து மறந்துட்டுங்க. மொத நம்ம இந்த தேங்காய் வந்து கழுவணும் இல்லையா, கழுவிட்டு இதை தொடச்ச உடனேயுமே மறக்காமல் வந்து இதுக்கு சுற்றிலையும் வந்து மஞ்சள் வந்து பூசிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து காரணம் இருக்குது. சாரி, நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். முதல்ல வந்துட்டு அதுக்கு மஞ்சள் பூசிக்கோங்க.
அதன் பிறகு தான் நம்ம குங்குமத்தால் வந்துட்டு Swastik சிம்பிள் வந்து வரையணும். மன்னிச்சிருங்க. இப்போ வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த நூல் வந்து நம்ம எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து அளந்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த தேங்காயில் நீங்கள் இந்த நூலை வந்து அப்படியே சுற்றுங்க. இடப்புறம் இருந்து அப்படியே வலப்புறம் அப்படியே வந்துட்டு நீங்கள் கிளாக் வைஸில் வந்துட்டு இந்த தேங்காய் சுற்றி அந்த நூலை வந்துட்டு சுற்றிடுங்க. இப்போ இது உங்கள் ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லுங்கள். ஏன்னா விக்னங்கள்னா கஷ்டம், விக்னேஸ்வராயனா கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர்னு அர்த்தம். அதனால் விக்னேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இப்போ இந்த தேங்காயை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் பூஜை அறையிலே வந்து வச்சுருங்க. அடுத்தது இரவு தூங்கும்போது நீங்கள் தூங்கக்கூடிய ரூமில் இந்த தேங்காய் வந்து இருக்கணும். நம்மளுடைய அந்த தலைமாட்டு பகுதிக்கிட்ட, அதாவது கால்கிட்ட வைக்கக்கூடாது, நம்ம தலை வச்சு படுக்கிறோம் இல்லையா, அந்த திசையில் வந்துட்டு நீங்கள் இந்த தேங்காயை வந்து வச்சுருங்க. இரவு முழுக்க வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ மறுநாள் காலையில் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த தேங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் விநாயகர் பெருமான் கோவில் இருக்குது இல்லையா, அங்கே அரச மரம் இருக்கும், அங்கே நீங்கள் கொண்டு போயிட்டு வச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா இதை நீங்கள் தேங்காய் வந்து உடைக்கலாம், அங்கே உடைச்சா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா சிதறக்காயாக நீங்கள் உடச்சிட்டு வரதும் அவ்வளோ நல்லது. அது மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கோவில்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆறு குளம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த ஓடுகின்ற நீர்நிலையில் கூட நீங்கள் இந்த தேங்காயை வந்து விட்டுடலாம். மூணு ஆப்ஷன். ஒன்றா வந்து தண்ணீரில் விட்டுருங்க, இல்லைன்னா அரச மரத்துக்கு அடியில் நீங்கள் அப்படியே வச்சுட்டு வந்துருங்க. சிதறக்காய் உடைக்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் தருவாங்கன்னா அங்கேயே நீங்கள் அதை உடச்சிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி மூணு வழியில் ஏதாவது ஒரு வழியில் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் நிவர்த்தி பண்ணிடுங்க. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து வருது. அதுக்குள்ளே நீங்கள் என்னவெல்லாம் கஷ்டம்னு அந்த தேங்காட்டை சொல்லியிருந்தீங்களோ அத்தனை விதமான பிரச்சனைகளும் தலை தெறிக்க ஓடும் எல்லா பிரச்சனையுமே நம்மளுடைய விநாயகர் பெருமான் வந்து சால்வ் பண்ணி வந்து தந்துடுவார். சரிங்களா? நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.